One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, one and only Mister Shekar Iyer அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், வணக்கம். Thank you.
Right sir, Himanshu, he is from Delhi டைரக்டா, he works with me. So அதனால வந்து அவர் என்ன கேட்டிருக்கிறாரு அப்படின்னா வந்து டெல்லியோட உண்மையான நிலைமை என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாரு. ஏன்னா வந்து there are conflicting information which are coming. இவங்க ஜே bjp வந்துருவாங்க, இல்லாட்டினா வந்து கெஜ்ரிவால் திருப்பி வந்துருவாரு அப்படின்ற மாதிரி சீசா மாதிரி இருக்கே, ஓ என்ன என்ன நிலைமை அப்படின்னு கேட்டிருக்காரு. நீங்க சொல்லுங்க சார். ஹிமன்ஷு.
இல்லைங்க, அதாவது போக போக கேஜ்ரிவாலுக்கு கொஞ்சம் எதிர்நீச்சல் போட போட முடியாத ஒரு இது நிலைமை வந்துட்டு இருக்கு.
சரி. ம்
அதுல ரெண்டாயிரத்தி பதிமூணுல மெஜாரிட்டி கிடைக்காம வந்தது ஆம் ஆத்மி பார்ட்டி. ஆனா கேஜ்ரிவாலுக்கு சப்போர்ட் கொடுத்தது காங்கிரஸ், ஏன்னா bjp யை தடுக்கிறதுக்காக கொடுத்து கேஜ்ரிவால் முதல்வர் ஆனாரு.
ம் ரைட்டு. ம்
அது ஒர்க் அவுட் ஆகல. அப்புறம் காங்கிரஸுக்கும் கேஜ்ரிவாலுக்கும் உறவுகள் மோசமாச்சு, சப்போர்ட் விட்ரா பண்ணாங்க. திருப்பி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மீண்டும் தேர்தலில் அமோக வெற்றி பெற்று எழுபது தொகுதியில அவர் அறுபத்தி ஏழு தொகுதியில் ஜெயிச்சு வந்தார். பெரிய, அதாவது ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு ஃபண்டாஸ்டிக், இது சூப்பர்.
விக்டரி.
அது மாதிரி எந்த கட்சியும் இன்னும் ஜெயிச்சது இல்லை.
ம்
அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுல பாருங்க, அறுபத்தேழுல இருந்து அறுபத்தி ரெண்டு ஆச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் மாறி போயிருக்கு.
ம் ம்
கேஜ்ரிவால் கேஜ்ரிவால் சிறைக்கு சென்றது, அவர் கூட இருந்த தலைவர்கள் மணிஷ் சிசோடியா, சத்யேந்தர் ஜெயின் தலைவர்கள் உள்ள போயிட்டு வந்தது.
ம் ம்
இதுல எல்லாம் வந்தப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதியில ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு ஒரு ஊழலுக்கு எதிர்த்து உள்ள கட்சி, ஊழலுக்காக போராடின கட்சி, ஊழல் இல்லாத ஆட்சி கொடுத்திருக்கிற கட்சிங்கிற ஒரு ரெக்கார்டு முன்ன இருந்தது பாருங்க.
ம் ம்
அந்த ரெக்கார்டு இன்னைக்கு அது மோசமாயிடுச்சு.
ம்
கட்சி தலைவர்களுக்குள்ளேயே கட்சிக்குள்ளே பேசிப்பது என்னன்னா முன்ன போல நம்ம இல்ல அப்படி எல்லா போக்கஸுமே இப்ப கேஜ்ரிவால் மேல இருக்குது.
ம்
அவரும் பாருங்க தன் கட்சியை விட தன்னை பத்தி தான் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறார். மீண்டும் கேஜ்ரிவால், ஃபிர் லாயங்க கேஜ்ரிவால், அப்படிதான் கேம்பெயின் போகுது. இதனால ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, மைனஸ் பாயிண்ட் இருக்குது.
ஓ ஓகே
மைனஸ் பாயிண்ட் அதிகமா இருக்குது. என்ன மைனஸ் பாருங்க, கேஜ்ரிவால் தனியா ப்ரொஜெக்ட் பண்ணது என்னன்னா தன் ஒரு கான்பிடன்ஸ் காமிக்கிறார். நான் தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்த்து போராடுறேன், நான் தான் எல்லாம் செய்யறேன் அப்படின்னு காமி.
ஓகே. ம்
இன்னொரு பக்கம் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சு என்னன்னா first one or two years ஒரு கவர்னன்ஸ் மேட்டர். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா வெறும் அரசியல்லையே அவர் இருந்திருக்காரு. ஆட்சி, அதாவது குட் கவர்னன்ஸ், நல்லாட்சி தருவதை விட இந்த அரசியல்ல இருந்தார்.
ஓகே.
ஏன்னா he became ambitious.
ஓகே.
அதாவது ஆம் ஆத்மி பார்ட்டி பஞ்சாப்ல ஜெயிச்சது, அதுக்கு பிறகு எல்லா இடத்துலயும் வரணும், பல இடத்துல போட்டியிட்டாங்க.
ம்.
ஆம் ஆத்மி பார்ட்டி எப்ப அரசியல் இது மாறிட்டே போச்சு, ஆம்பிஷன்.
ம்.
அப்ப என்ன ஆச்சு, உங்களுக்கு கரப்ஷன் ஆங்கிள் வந்துருச்சு. சாராய பாலிசி வந்தது, பணம் வந்தது, கேஸ் வந்தது, இடி வந்தது.
ஆமா. ம்.
அப்ப மக்கள் மத்தியில என்ன வந்துருது, கேஜ்ரிவால் மற்ற தலைவர்கள் போலதான், ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு மற்ற கட்சிகளுக்கு வித்தியாசம் கிடையாது.
ம்.
அதனால முன்ன இருந்து இமேஜ் குறைஞ்சு போச்சு.
ம். சரி. ஓகே.
அதே நேரத்துல இவர் இது இலவசம் அது இலவசம் சொல்லி அரசியல் ஆரம்பிச்சாரு.
ம்.
இலவசம் மின்சாரம், இலவச குடிநீர் எல்லாம் ஆரம்பிச்சாரு.
ம்.
அந்த இது வந்தப்புறம் இப்ப என்ன பாருங்க, எல்லா கட்சிகளும் இப்போ bjp இந்த தடவை பாத்தீங்கன்னா ரொம்ப இதுவா இறங்கி இருக்காங்க, ரொம்ப அக்ரஸிவா இறங்கி இருக்காங்க.
ம்.
அதுல இவரோட ஊழலை எடுத்து காமிக்கிறாங்க, இவர் ஆட்சியில நடந்த ஊழல் குறைபாடுகள் எல்லாம் ஹைலைட் பண்றாங்க.
ம்.
ரெண்டு வருடம் முன்னாடி தில்லி முனிசிபல் கார்பரேஷன் எலெக்ஷன் நடந்துச்சு.
ம்.
அதுல பாருங்க ஆம் ஆத்மி ஜெயிச்சிருச்சு. ஏன்னா ரொம்ப நாளா bjp இருந்தது, அவங்க சரி.
ம்.
ஆனா இந்த ரெண்டு ஆண்டு காலத்துல ஆப்பு தலைமையில தில்லி மாநகராட்சியில ஆப்பு வந்த பிறகு ஒரு பெரிய தில்லியில குவாலிட்டி ஆஃப் இது மாறி இருக்கு, சிவிக் சர்வீசஸ் மாறி இருக்குங்கிறது இல்லை.
ம். ஓகே. இது ரிமூவ் ஹிம்.
அங்கே அங்கேயும் ஒரே இதுவா இருக்கு. இவர் எதுக்கு எடுத்தாலும் எல்லாத்துக்கும் modi தான் காரணம், bjp தான் காரணம், என்ன தடுக்கிறாங்கிறார்.
ம்.
பட் எல்லாரும் சொல்வது என்னன்னா, இதே நிலைமை தான் இருந்தது, இதே சட்ட நிலைமை தான் இருந்தது. ஷீலா தீட்சித் பதினைந்தாண்டு காலத்துல இவ்வளவு சாதனை புரிந்தார்கள்.
ம். ஆமா. ம்.
நீங்க அரசியல் உங்களுக்கு தெரிய நிலைமை என்னன்னு டெல்லியோட சுச்சுவேஷன் பாதி நேரம் கோர்ட்டு கச்சேரி, ஒரு லீகல் பேட்டிலா கொண்டு போனீங்க, அரசியல் பேட்டிலா கொண்டு போனீங்க.
ம்.
சிறைக்கு போகும்போது கூட அதிஷிக்கு நீங்க பதவி விடல. பிறகு வெளியில இப்ப ஜாமீன்ல வந்திருக்கீங்க அந்த இடி கேசஸ்ல. அந்த ஜாமீன் கண்டிஷன் என்ன, நீங்க முதல்வர் அலுவலகத்துக்கு போக முடியாது, முதல்வரோட கோப்புகளை பார்க்க முடியாது, இந்த மாதிரி அவர் மேல கண்டிஷன்.
ஆமா. ஆமா.
அப்படி இருந்தும் அதுக்கு பிறகு இவர் அதிஷிய உட்காத்தி வச்சுட்டாரு.
ம்.
அது என்ன சொன்னாரு, சரி அதிஷியை வச்சீங்க, அவருக்கு முழு அத்தாரிட்டி கொடுத்தீங்களோ, அதுவும் பண்ணல.
ம்.
கேஜ்ரிவால் இந்த தடவை ஒரு டிஃபென்சிவ்ல இருக்கார். ஆனா அதே நேரத்தில் நான் ஒண்ணு சொல்ல விரும்புறேன் டாக்டர் கணேஷ், அப்ப கேஜ்ரிவால் தோத்து போயிடுவாரானா, அதாவது சுச்சுவேஷன் டேஞ்சரஸா இருக்கு கேஜ்ரிவால். பட் அதே நேரத்துல அறுபத்தி ரெண்டு சீட்டு ஜெயிச்சார் போன தரம்.
ம்.
ஒரு இருபது தோத்தா கூட நாற்பத்தி ரெண்டுக்கு வந்ததுன்னா கூட அது ஆஃப் ஏ மார்க் மேல இருக்குது.
ம். ஆமா. ஆ
இருபத்தஞ்சு தோத்தா கூட பார்டர்ல இருக்கும். அண்ட் இவருக்கு டேஞ்சர் காங்கிரஸ்ல இருந்தும் இருக்குது.
கரெக்ட்.
காங்கிரஸ் பாருங்க பல இடத்துல போட்டியிடுறாங்க, தீவிரமா போட்டியிடுறாங்க.
ம்.
முதல்ல நினைச்சாங்க ஏதோ டோக்கன் ஃபைட்டுன்னு. ஆனா தில்லி காங்கிரஸ் தலைவர்கள் தங்க நிலைமைக்கு காரணமே கேஜ்ரிவால், இன்னைக்கு காங்கிரஸ் இல்லாம போன காரணம் கேஜ்ரிவால். ஆனால் நம்ம அசர்ட் பண்ணணும், ஆம் ஆத்மி பார்ட்டி இதுவா ஆம் ஆத்மி பார்ட்டி எதிர்த்து நம்ம காங்கிரஸ் போட்டியிடணுங்கிறத ரொம்ப தீவிரமா இறங்கியிருக்காங்க. அதுல பாருங்க டேமேஜ் யார் ஆவாங்க, ஆம் ஆத்மி பார்ட்டி ஆகும்.
ஆமா. நிச்சயமா.
ஏன்னா ரெண்டு பேருக்கு காமன் சப்போர்ட் பேஸ். குறிப்பிட்ட சொல்ல போனா சிறுபான்மையரோட ஓட்டெல்லாம் இருக்குது.
கரெக்ட். ம்.
அது எந்த பக்கம் போகும்? அது காங்கிரஸ் பக்கம் போச்சுன்னா ஆம் ஆத்மியை டேமேஜ் பண்ணும். பட் அதே நேரத்தில் தேர்தல் முடிந்த பிறகு ரிசல்ட் வந்து ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு கொஞ்சம் சீட்டு கம்மியா இருந்து வச்சுக்கோங்க, இதே காங்கிரஸ் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு சப்போர்ட் கொடுக்கலாம்.
<laughs> திருப்பியும் going back to the
ஏன்னா ஏன்னா bjp தடுக்கிறதுக்கு. And they may insist that Kejriwal கூடாது, வேற யாரையா தலைவரா போடுன்னு கூட சொல்லலாம். பட் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் இன்ஸ்டெபிலிட்டி வரும் டெல்லியில. அண்ட் bjp கிட்ட முப்பதோ முப்பத்தி ரெண்டு சீட் இருந்து வச்சுக்கோங்க, மெஜாரிட்டி இல்லாம போன நிலைமையில, அப்ப bjp சும்மா இருக்காது.
ம். ம். எப்படி இருந்தாலும் they will try to buy out people இல்லையா? சோ அதனால வந்து
அதனால இவர் கிளியரா மெஜாரிட்டி வந்துருச்சுன்னா கேஜ்ரிவால் திருப்பி வந்துடலாம்.
ம். அதுக்கு இருக்காங்க.
பட் அவருக்கு கட்டாயமா இந்த தடவை பாத்தீங்கன்னா அவர் மிடில் கிளாஸ்ல சப்போர்ட் குறைஞ்சு போச்சு. அவர் முன்ன இருந்த சப்போர்ட் இல்லை,
இல்ல. சோ அதனால வந்து வர்றது வந்து கஷ்டம் தான் அப்படின்ற மாரி நம்ம எடுத்துக்கிட்டா
ஒரு ஒரு கஷ்டம்தான். பட் அதுக்குன்னு அவர் அவர் திருப்பி வரவே மாட்டார்னு பல பேர் சொல்றாங்க. அதை நான் சொல்ல மாட்டேன்.
ஓகே.
காரணம், அவருக்குன்னு ஒரு குறிப்பிட்ட சப்போர்ட் பேஸ் இருக்கு. அண்ட் எல்லா கட்சிகளும் everybody is promising everything.
ம்.
நீங்க இந்த தேர்தல் பத்திரிகை பார்த்தீங்கன்னா எல்லாரும் ப்ராமிஸ் பண்றாங்க. காங்கிரஸும் சரி, அது மகளிர்களுக்கு இவ ஒருத்தர் இருபத்தோரு நூறுன்னா bjp இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு, காங்கிரஸ் மூவாயிரம். அதை தவிர்த்து பிரதமர்லேருந்து ஆரம்பிச்சு amitshah வரில் டெல்லி மக்களுக்கு என்ன அஷூரன்ஸ்னா, ஆம் ஆத்மி பார்ட்டி அரசு என்ன கொடுத்துட்டு இருந்ததோ அது அதை நாங்க தொடர்ந்து கொடுப்போம், எதையும் நிப்பாட்ட மாட்டோம்னு வேற அஷூரன்ஸ்.
ம். வாவ்! ஓகே. ம்.
இப்ப இதுதான் இது. அதாவது ஃப்ரீ ஃப்ரீயா கிடைக்கிற விஷயம் கிடைக்கும். அதுல இன்னொரு விஷயம் என்னங்க, ஆம் ஆத்மி பார்ட்டி ஃப்ரீயா எல்லாம் பண்ணாங்க, ஆனா குடிநீர் குடிக்கிற மாதிரி இல்லை.
ம். ஓ! ஓகே. ம்.
குவாலிட்டி ஆஃப் சர்வீசஸ் மோசமாயிடுது இந்த பத்தாண்டு காலத்துல.
சரி, சரி. ஓகே.
அவர் கான்சென்ட்ரேட் பண்ணல, இன்னும் நல்லா பண்ணிருக்கலாம்.
ம்.
அண்ட் பாருங்க, அரசியல்ல உடனே ஊழலும் இருக்குது.
ஆமா.
இன்னைக்கு அவர் நான் ஊழல் செய்யலைன்னு சொல்ல முடியாது. அண்ட் இப்ப அவர் ஊழல் இல்லாத ஆட்சி பத்தி அவர் பேசுறது இல்லை.
நிச்சயமா. இல்ல.
அதை தவிர்த்து சொந்த பங்களால செலவழிச்சது பாருங்க, தன்னோட ஆபீஷியல் ரெசிடென்ஸ்ல எக்கச்சக்கமா செலவு பண்ணிட்டார்.
ம். ரைட்.
அது கோவிட் காரிய காலட்ட
டைம்ல.
காலகட்டத்தில் நடந்த இது. மூணு கோடி சாங்ஷன், முப்பத்தி மூணு கோடி செலவழிச்சிருக்காரு. டைல் என்ன, ஆட்டோமேட்டிக் டாய்லெட் என்ன, அதெல்லாம் அவருக்கு சாமானியர் மனிதர் ஓட இமேஜுக்கு அது சரி சரிப்பட்டு வரல. நீங்க சாமானியர் சொன்னீங்க, அதுதான் திருப்பி திருப்பி சொல்றாங்க.
நிச்சயமா.
நீங்க சொன்னீங்க வண்டி வேண்டாம், பங்களா வேண்டாம், நான் சாமானியருக்கா இருப்பீங்க. அப்புறம் எல்லாம் ஒன்னொன்னா சேர்த்துட்டீங்க.
ம்.
அதுக்கு பிறகு உங்க பங்களாவை இவ்வளவு மாத்திட்டீங்க.
<laughs> கரெக்ட்.
அது எங்க சாமானியர் வந்தது? அது எங்க மக்களுக்கா என்ன செஞ்சீங்க?
நிச்சயமா சார். ரைட். மனோஜ் கேட்டிருக்கிறாரு, இந்த வாட்டி காங்கிரஸ் வந்து will the influence அப்படின்னு டெல்லி எலெக்ஷன்ஸ்ல நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? நீங்க ஏற்கனவே ஆன்சர் பண்ணிட்டீங்க. If if Congress is going to come in fiercely, going to affect Aam Aadmi Party தான் இல்லையா? நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க?
ஆமா, கட்டாயம். ஏன்னா பாருங்க, காங்கிரஸ்குள்ள என்னன்னா முதல்ல கேஜ்ரிவால் நிலைக்கல ராகுல் காந்தி தன்னை அட்டாக் பண்ணுவாருன்னு. ஆனா ராகுல் காந்தி அவரை ரெண்டு மூணு தான் அட்டாக் பண்ணிட்டாரு.
ம்.
இருந்து கூட நான் சொல்வேன், ராகுல் காந்தி இன்னும் தீவிரமா இறங்கல இந்த எலெக்ஷன்ல கேஜ்ரிவாலுக்கு எதிர்த்து. அவரை பத்தி கொஞ்சம் விமர்சனம் பண்ணிட்டாரு. பட் அந்த விமர்சனத்துக்கு பிறகு இப்ப ஆம் ஆத்மி தலைவர்களுக்கு என்ன தோணுதுன்னா காங்கிரஸ் நம்மளை அஃபெக்ட் பண்ணும், அதனால பாருங்க போஸ்டர் போட ஆரம்பிச்சுட்டாங்க.
ம். ஓகே.
அதாவது என்ன போஸ்டர்னா டிசானஸ்ட் லீடர்ஸ்ல ராகுல் காந்தி சேர்த்து போட்டோ போட்டாங்க.
<laughs> ஓகே. ம். சரி.
இப்ப இதுவரையில அவங்க ராகுல் காந்தியை தாக்கல.
ஆமா.
அப்புறங்க ரெண்டு பேரும் ஒன்னா போட்டிட்டாங்க பார்லிமெண்ட் தேர்தலில்.
ஆமா. ம்.
ஏழு சீட்டு இருந்தது. அந்த ஏழு சீட்டு இவங்க ஒன்னா நின்னும் bjp தடுக்க முடியல. ஏழுல இருந்து ஏழு ஜெயிச்சுட்டாங்க. bjp ஐம்பது சதவீதம் மேல ஓட்டு போச்சு. Popular vote went to B J P.
right. ம்.
அது ரிப்பீட் ஆயிடுமோன்னு ஒரு பயம் இருந்துட்டே இருக்கு.
நிச்சயமா சார். அதுதான் சார் அருண் கேட்டிருக்காரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் தனியா போறதுனால ஐஎன்டிஏ கூட்டணி என்ன ஆச்சு? Is that gone for good அப்படின்ற மாதிரி கெஜ்ரிவால் ஒரு சைட்ல பிச்சுட்டு போறாரு, மம்தா ஒரு சைட்ல பிச்சுட்டு போறாங்க, அந்த சைட்ல வந்து லல்லு பிச்சுட்டு போறாரு, இந்த சைட்ல மகாராஷ்டிரால இவங்க பிச்சுட்டு போறாங்க. என்ன அப்ப ஐஎன்டிஏ கூட்டணியே அவ்வளவுதானா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு அருண். நீங்க என்ன சார்?
அதை அதை அலையன்ஸ் தலைவர்களே சொல்றாங்க, இது பாராளுமன்ற தேர்தலுக்கு தான் இருந்தது, இப்போதைக்கு இல்லைங்கிறாங்க. ஏன்னா மாநில அளவில் அவங்க அவங்க போட்டியிட்டு தங்க இடத்த பிடிக்கணும்.
ஆமா.
அதை தவிர்த்து ராகுல் காந்தியோட தலைமை மேல ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட் இல்லை இந்த தலைவர்களுக்கு. அது அகிலேஷ் யாதவா இருக்கட்டும், அரவிந்த் கெஜ்ரிவாலா இருக்கட்டும், இல்ல லாலு பிரசாத் யாதவா இருக்கட்டும், மமதா தான் முதல்ல இருந்து எதிர்க்கிறாங்க.
ம்.
ராகுல் காந்தி தலைமையில எதிர்கட்சி ஒரு கூட்டணி ஒரு இதுவே இருக்காது, ஒரு அலையன்ஸே முடியாது.
ஆமா. ம்.
ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்திய அலையன்ஸ் இப்போதைக்கு ஒரு டெம்பரரி பாஸ்ல இருக்கு. பட் இருந்தும் bjp எதிர்க்கணும்னு ஒரு சூழ்நிலை வந்து வரும் பொழுதெல்லாம் இவங்க ஒன்னாயிடுவாங்க.
ம். Okay okay sir. Sir last and final question sir. அதாவது வந்து கிருத்திக் கேட்டிருக்கிறாரு என்ன அப்படின்னு, நான் வந்து ரிபப்ளிக் டே அந்த இதுல வந்து நம்மளோட பிரசிடென்ட் வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் பத்தி பேசியிருக்கிறாங்க. So is that been push for twenty twenty nine அப்படின்ற மாதிரி வந்து கே கேட்குறாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன்குள்ள வந்துருமா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பேச்சுக்கள் நிலவுது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைங்க, அது கவர்மெண்ட் தான்
நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க it come only by twenty thirty four because there are many things which needs to be as a prerequisite நீங்க சொல்லியிருக்கிறீங்க ஏற்கனவே. அதை பத்தி நம்ம பேசியிருக்கோம். But again this is question has come up again. நீங்க என்ன சார் பாக்குறீங்க?
இல்ல அதாங்க முதல்ல அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தல் போது இதை அமல்படுத்தணும்னு. பட் நாம் என்ன சொன்னது போல that there is lot of problems. அது ஒன்றும் அவ்வளோ சீக்கிரமாக பாருங்க, கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பில்லு அது பாஸ் ஆகணும்.
ஆமா, டிமார்க்கேஷன். ம்.
அது three fourths of the two thirds of the members இருந்து அது ஓட்டு போடணும்.
ம்.
டூ தேர்ட் பிரசன்டாக இருக்கணும். ஏன்னா கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பில் அதுக்கப்புறம் பதினஞ்சு மாநிலங்களில் அது பாஸ் ஆகணும். ஹாஃப் ஆஃப் the எத்தனை இது இருக்கோ கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பில்.
ஆமா.
ஸோ அந்த நம்பர் முதல்ல வேணும் ஒண்ணுங்க.
ம்.
இரண்டாவது பார்த்தீங்கன்னா அது மற்ற இது தீர்த்து சில மாற்றங்கள்லாம் இருக்குது. பட் நான் சொன்னது போல முதல்ல சென்சஸ் நடக்கணும்.
ஆமா. ம்.
அதுக்கு பிறகு உங்களுக்கு அதில் காஸ்ட் சென்சஸ் இருக்கா இல்லையா அது ஒரு கொஸ்டின்.
ம்.
இரண்டாவது அதுக்கு பிறகு டீலிமிட்டேஷன் ஆகணும்.
ஆமா. ம்.
அப்புறம் அதுக்கு பிறகு மகளிர் கோட்டாலாம் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஆல்ரெடி விமென்ஸ் கோட்டா இருக்குது, அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க.
ஆமா.
ஸோ அதில் பல இது இருக்குதுங்க. அதாவது என்ன சொல்றது, செவரல் ஸ்டேஜஸ்.
ஓகே.
அதனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இதை கமிட்மெண்ட்டை காமிச்சிட்டே இருப்பாங்க.
ஆமா. அம்பிஷியஸா வந்து பேசும்போது தான் வந்து ஒருவேளை டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன்லயே வந்துருமா? ஏன்னா பீப்புள் are twenty twenty சிக்ஸ்ல இப்ப தமிழ்நாட்டுல எலெக்ஷன் வருது. அதனால வந்து இந்த கேள்வி வருது. திருப்பி
இல்லை, அதாவது அது அதாங்க அது ஒரு பெரிய கேள்வி. அதுதான் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஐந்தாண்டு காலத்துக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டசபைகள் மேற்கு வங்காளம், தமிழ்நாடு, கேரளம், அஸ்ஸாம் இதெல்லாம் இருக்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்க, மூணு வருஷத்துக்காக இருப்பாங்களா?
ம். ஆமா. ஆமா. ஆமா.
நீங்க பாருங்க, ஒரு சட்டசபையோட லைஃப் டைம் நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னா பிரச்சனை இல்லை, ஷார்ட் பண்ணீங்கன்னா எப்படி நடக்கும்?
பிரச்சனை இல்ல. ஆமா. அட்லீஸ்ட் மகாராஷ்டிரா ஓரளவுக்கு பக்கத்துல இருந்தா கூட பரவாயில்ல. மகாராஷ்டிராக்கு இப்பதான் நடந்துச்சு.
ஆமா,
ஆனா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல எனிதிங் ஆஃப்டர் அப்படின்னும் போது த்ரீ இயர்ஸ் தானே இருக்கு.
இது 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 நிறைய பிரச்சனைகள் இருக்குதுங்க. இது it is not so easy.
Okay. ம்.
But then பிரதமர் Modi is a person, what is difficult he will attempt.
ஆமா.
அதுவும் இருக்குது.
ஆமா. So he is a person of no compromise, determination, no compromise and determination.
Determination.
ரொம்ப ரொம்ப நன்றி சார், நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. நல்லா இருந்துச்சு. Lot of good information. But February eighth நமக்கு தெரிஞ்சிடும் Delhi, what is happening in Delhi. So will definitely talk before that. Thank you so much and இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். Thank you.
Thank you.